தம்பி டீ இன்னும் வரல.
நேயர்களுக்கு வணக்கம். நம்ம பதிலுக்கு என்ன கேள்வி நிகழ்ச்சியில உங்களை மீண்டும் சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. நம்ம கூட ரெண்டு பேர் இணைஞ்சிருக்காங்க. ஒருத்தவங்க வந்து நம்ம தமிழ்நாடு ஸ்டேட்ல இருக்கிற ஒரு கட்சியை சேர்ந்த நபர். இவர் சைகை கொடுத்ததுலயே உங்களுக்கு என்ன கட்சி எந்த நபர்னு தெரிஞ்சிருக்கும். இவர் பார்த்தோம் அப்படின்னா ஸ்டேட் மட்டும் இல்ல சென்ட்ரல்லையுமே இவங்க கொஞ்சம் கொடி கட்டி பறந்துட்டு இருக்காங்க. இவங்க போட்டிருக்கிறதுல பார்த்தாலே இவங்க என்ன கட்சின்றது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இப்ப நம்ம கேட்க போற கேள்விக்கெல்லாம் எங்க நபர் தான், எங்க ஆளுதான், எங்க தலைவர் தான் அப்படின்னு ரெண்டு பேரும் மாறி மாறி முட்டு கொடுத்து எல்லா உண்மையும் சொல்ல போறாங்க. அதுல எந்த வாதம் ஜெயிக்க போகுது, யார் ஜெயிக்க போறான்றதை நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். போயிடலாமா சார்? ஸ்டார்ட் பண்ணிடலாமா?
போயிடலாம்.
ஓகே. இப்ப முதல் கேள்வி பார்த்தோம் அப்படின்னா, இந்த தலைவர் பிரஸ்ஸையே பார்க்க மாட்டாரு. பிரஸ் பீப்புள் எல்லாம் செய்தியாளர்கள் எல்லாம் சந்திச்சு எதுக்கு அவங்க நேரத்தை நம்ம வேஸ்ட் பண்ணணும், இல்ல நம்ம நேரத்தை எதுக்கு வேஸ்ட் ஆக்கிக்கணும் அப்படின்னு நினைக்கிற தலைவர் யார்? Count down start.
ஆ.
சந்தேகமே வேணாங்க, எங்க தளபதி தான்.
அப்படிங்கிறீங்களா?
ஆமா, கட்சி ஆரம்பிச்சு கொஞ்ச நாள் ஆகுது, 2 வருஷம் 3 வருஷம் ஆகுது. எங்கேயாவது ப்ரெஸ் ஏதாவது ஒரு ப்ரெஸ் சந்திச்சிருக்காரா?
எங்கேயுமே இல்லையா?
இல்ல. அப்படியே சந்திச்சிருந்தாலும் நான் வந்து இந்த மாதிரி படத்துக்கு போறேன், இதுக்கு போறேன், யாரும் ஃபாலோ பண்ணாதீங்க, அதை தவிர வேற அரசியல் ரீதியாக பேசியிருக்காரா? பேசுனது இல்லை.
அட ஆமா, இவர் தான் நினைக்கிறேங்க.
யோசிச்சு பாருங்க.
என்னங்க இவரு பேசுறாரு? ஒழுங்கா தெரியுதா?
என்னது?
நாங்க காலங்காலமா இருக்கோம். எங்க மோடிஜி ஐயா தான் எப்பயுமே எதுவுமே பேசுனது இல்ல.
ஆமா
இது எல்லாருக்கும் தெரியும். இவங்க இப்ப வந்து ஆரம்பிச்சவங்க வந்து எல்லாத்துக்கும் எங்க மோடி ஐயா தான் காரணம்.
ஆமா. ஓ, இந்த ட்ரெண்டை செட் பண்ணதே உங்க ஜி தான்.
ஆமா.
ஏங்க ட்ரெண்டை செட் பண்ணதே இவர் தான்றாங்களேங்க, நீங்க என்னங்க சொல்லிட்டு இருக்கீங்க?
அடுத்த கேள்வி கேளுங்க, நான் பாத்துக்கிறேன் வாங்க. நான் ஒரு இதுல சரி, எங்க தலைவர் ஏதோ ஒரு பிரஸ் மீட் கொடுத்துட்டாருங்க, அதனால அவங்க ஏதோ ஒரு பாயிண்ட் எடுத்துட்டு போ கொடுத்துட்றேன், நீங்க அடுத்தது பேசுங்க, பாத்துக்கிறேன்.
ம். ம்.
சரி ஓகே. இதுல பார்த்தோம்னா இவர் தான் அந்த ட்ரெண்டையே செட் பண்ணிருக்கோம் எங்க தலைவர் தான் சொன்னதுனால இவருக்கு ஒரு மதிப்பெண் போகுது.
ம்.
அடுத்த கேள்விக்குள்ள போயிடலாம். நீங்க மனசை தளர விட்டுறாது.
கேளுங்க கேளுங்க.
எப்பவுமே மக்களை பத்தி தொண்டர்களை பத்தி யோசிக்காம தன்னைத்தானே புகழ்ந்து பேசிக்கிட்டு தன்னை பத்தி மட்டுமே பேசிட்டு இருக்க நபர் யார்?
ம். அதுல சந்தேகமே இல்லைங்க. எங்க மோடி ஐயா தான் எப்பயுமே.
என்னது ஏங்க,
ஜிதானா?
என்னதா?
இங்க பாருங்க, எங்க தலைவர் இங்க ஏதோ ஒரு இடத்துல தொண்டரை பத்தி பேசியிருக்காரா? யாராவது கூட இருக்கிறவங்க கூட்டி மேலே ஏத்தி நிக்க வச்சிருக்காரா? எங்கேயுமே கிடையாது. எங்க தலைவர் மட்டும்தான் ஃபர்ஸ்ட் நிப்பாரு.
அது மட்டும் குறைஞ்சது இல்லப்பா.
என்னது என்னத பாத்தீங்க?
எங்காலும் பாத்துருக்கீங்களா? யாருமே நிக்க வச்சது கிடையாது. அவர் போனாருன்னா அவர் மட்டும் தான் போவாரு.
ஏ இங்க பாரு, எங்க பேல உனக்கு அவ்வளவுதான் சொல்லிட்டேன் நானு.
ஏய் அண்ணில, நீ என்ன அப்படி சொல்ற?
ஏய்
இங்க பாரு, இந்த பேர்லாம் பேசக்கூடாது.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க. ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். கேமராமேன் கட் பண்ணுங்க, கட் பண்ணுங்க. இங்க பாருங்க. விவாத நிகழ்ச்சிக்கு வந்திருக்கீங்கன்னா விவாதம் தான் பண்ணணும், கை கலப்பு பண்ணக்கூடாது. இதை என்னோட பதிலுக்கு என்ன கேள்வி நிகழ்ச்சியில என்னால அலோவ் பண்ணவே முடியாதுங்க.
அந்த அண்ணில் கிட்ட சொல்லுங்க.
இங்க பாரு, தேவையில்லாம பேசுற.
சரி, நம்ம கேள்விக்குள்ள போலாம். உங்களோட பதிலடி வந்து பதில்ல இருக்கணும், கையில இருக்க கூடாது.
கேளுங்க கேளுங்க கேளுங்க, நீங்க பாத்துறேன் கேளுங்க.
அடுத்த கேள்வி. ஒரு பாதிப்பு நடந்துருச்சு அப்படின்னா அந்த பாதிக்கப்பட்ட மக்களை நேர்ல போய் பார்க்கவே மாட்டாரு, பாதிக்கப்பட்ட இடத்துக்கு போகவே மாட்டாருன்ற தலைவர் யார்?
இதுக்கெல்லாம் யாருமே பதில் சொல்ல முடியாதுங்க. எங்க தளபதி தான்.
எப்படி சொல்றீங்க நீங்க?
என்ன எப்படி சொல்றீங்க? கரூர்ல 40 பேரு போனாரா? போய் பார்த்தாரா? 5 நாள் ஆகுது, அந்த பக்கம் தலை வச்சு படுக்கலையே.
மேடம், இது எல்லாருக்கும் தெரியும். மணிப்பூர்ல எவ்வளவு நாள் கலவரம் நடந்திருக்கு, எத்தனை வருஷமா கலவரம் நடந்திருக்கு. இன்ன வரைக்கும் எங்க மோடி ஐயா போய் பார்த்திருப்பாரா, இல்ல பேசியிருப்பாரா, இல்ல அதை பத்தி ஏதாவது நினைச்சு ஃபீல் பண்ணிருப்பாரா?
ஆமா, இப்ப கூட போயிட்டு வந்தாரு, வெறும் 3 மணி நேரத்துல வந்துட்டாரு. அதை பத்தி எதுவுமே பேசல.
ஏங்க இப்பயாவது போனார்ல, அவரு போயிட்டார்ல. நாங்க போனோமா? நாங்க போனோமா? இப்ப சொல்லுங்க, பாயிண்ட் யாருக்கு சொல்லுங்க. நாங்க ஒண்ணும் போகலங்க.
இல்ல, இது வந்து எனக்கு நெறியாளருக்கே எனக்கு வந்து கன்ஃபியூஷனா இருக்கு. அதாவது இந்த தலைவரா இந்த தலைவரா, பாதிக்கப்பட்ட மக்கள் பக்கம் நிக்காதது எந்த தலைவர்? சரி, இது ஒரு
எங்க தலைவர் எங்க
நீங்க வந்து
குழு
மோடி ஐயா தான்.
இங்க சொல்லிடுங்க.
வச்சு இல்லைங்க, ஒரு குழு வச்சு இந்த கேள்விக்கு வந்து யாரு வெற்றி பெற்றா நாங்க எங்க குழு வந்து தீர்மானிக்க சொல்றோம்
இல்ல
ஏங்க அதெல்லாம் வேண்டாங்க, நீங்க கொடுத்துடலாம்.
கொஞ்சம்.
இங்க நீங்க கொடுத்துருங்க, பாயிண்ட் கொடுங்க நீங்க.
சரி சரி, நம்ம அடுத்த கேள்விக்குள்ள போலாம். அதுக்குள்ள நம்ம குழு சொல்லிடுவாங்க. அடுத்த கேள்விக்குள்ள போயிடலாம்.
சரி.
கேளுங்க.
அடுத்த கேள்வி பார்த்தோம் அப்படின்னா, ஆன்லைன் குரூப்புக்கு பெய்டு ப்ரொமோஷன் பண்ணி தன்னை பத்தின பொலிட்டிக்கல் இமேஜை வந்து வளர்த்துப்பாங்க, அந்த தலைவர் யார்?
நாங்க தான் விர்ச்சுவல் வாரியர்ஸ்.
ஓ,
எப்படி லைட்டா ஒரு ஹேஷ்டாக் வேணும் அப்படின்னா அப்படி போட்டு விட்டுருவோம். போட்டு விட்டோம்னா தீயா பரவும். எப்படி தீயா பரவும்.
சார், எனக்கு என்னமோ இதுல நீங்க தோத்துட்டீங்கன்னு தோணுது. ஏன்னா இவங்க வந்து அரசியல்வாதியும் தாண்டி ஒரு ஆக்டரும் கூட. சோ ரசிகர்கள் நிறைய பேர் இருப்பாங்க. ஒரு ஹேஷ்டேக் போட்டா தீயா பரவிடும், எதை வேணாலும் ஃபேக் நியூஸ பரப்பிக்கலாம்.
நாங்க போட்ட விதையில தான் அவங்க முளைச்ச காளான் அவங்க அப்படி பேசுவாங்க.
இப்பதான் மேடம் கரெக்ட். மேடம் பேசு பேசு பேசு.
எங்க எங்க மோடி ஐயா ஒரு பேர் போனவருங்க, போட்டோ ஷூட்டுக்கு பேர் போனவர் அவரு.
ஓ, போட்டோ ஷூட்ல இருந்து பெய்ட் ப்ரொமோஷன்ல இருந்து எல்லாமே உங்க ஜி தான் பண்ண.
எல்லாத்துக்கும் அவர் தான்.
ஏங்க
ஆமா, அந்த கோவில்ல எடுத்த போட்டோ அதுவும் கீழே இருந்து இப்படி எடுத்திருக்காங்களே, அதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு அவர் பக்கம் தான் பாயிண்ட் கொடுக்கணும்னு தோணுது.
ஏங்க என்னதான் போட்டோ எடுக்கட்டும், என்ன வேணாலும் பண்ணட்டும், ஹேஷ்டாக் ஒரு ஹேஷ்டாக் வந்து ட்ரெண்ட் பண்ண முடியுமாங்க? ஸ்ட்ராட்டஜி கண்டுபிடிச்சது யாரு? சனிக்கிழமை ஹேஷ்டாக் போட்டா ட்ரெண்ட் ஆகும். ஸ்ட்ராட்டஜி கண்டுபிடிச்சது யாரு? நாங்க தான்.
சரி, இந்த போட்டோ இந்த சனிக்கிழமை ரெண்டும் ஈக்குவலா இருக்கனால இதை நம்ம வந்து டிரா பண்ணிக்கலாம்.
அதான் சனி முடிச்சிருக்கு எல்லாருக்கும்.
ரெண்டு பேருக்குமே ஒரு ஒரு மதிப்பெண் கொடுத்துடலாம். சந்தோஷம் தானே? அடுத்த கேள்விக்குள்ள போவோம். யாராவது எங்க தலைவனை பத்தி ஆன்லைன்ல பேசிட்டா கழுவி கழுவி இருக்கிற எல்லா கெட்ட வார்த்தைகளையும் நாங்க பேசுவோம், அப்படி ஒரு கேங் நாங்க வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்ற கட்சி எது?
எங்க கட்சி தான் பேர் போனது, எங்க கட்சி தான்.
யார் சொன்னா? தம்பி எங்களை பத்தி தெரியல உனக்கு, சும்மா ஒரு போஸ்ட் போடுமா? அப்ப எங்க தலைவர் திட்டி ஒரு போஸ்ட் மட்டும் போடுப்ப. குமிதா
என்னங்க இப்படி திட்டுறாங்க அசிங்க அசிங்கமா? எங்க போஸ்ட் நான் டெலீட் பண்ணிடுறாங்க. எனக்கு ஏங்க அந்த வம்பு?
எத்தனை நிமிஷம் ஆச்சு போட்டு?
போட்டு ஒரு நிமிஷத்துல இவ்வளவு திட்டு வந்திருக்கு.
யாரு பவரு?
யாரு பவரு சொல்லுப்பா, யாரு பவரு?
ம்.
தம்பி சங்கி பக்கத்தோட நிக்க முடியாது, நீ தான் ஓடி போயிரு.
சரி சரி, நம்ம இது அடுத்து போயிடலாம், அடுத்து போயிடலாம்.
ம்.
அடுத்த கேள்வி பார்த்தோம்னா, ஏதாவது ஒரு தப்பு நடந்துச்சுன்னா ஆமாங்க தப்பு நடந்துருச்சு மன்னிச்சிருங்க அப்படின்னு மன்னிப்பு கேட்காம அவங்களே ஒரு கான்ஸ்பிரசி தியரியை உருவாக்கிட்டு எஸ்கேப் ஆயிடுவாங்க. அது யாரு?
நாங்கதான்
எப்படிங்க ஆதாரத்தோட சொல்லுங்க. எல்லாத்துக்கும் நாங்க தான் நாங்க தான் சொல்லிட்டு பாயிண்ட் ஈஸியா வாங்கிட்டு போலாம்.
ஆரம்பத்துல அந்த படத்துக்கு ஒரு பிரச்சனை வந்துச்சு, அப்ப என்ன பண்ணாரு?
உடனே நின்னு பேசினாரு, ரெவன்யூ பாதிக்க கூடாதுன்னு சொல்லிட்டு.
பேசினாரா? இப்போ மக்களுக்கு ஒரு பிரச்சனை, இப்ப என்ன பண்ணாரு?
2-3 நாள் ஆச்சு. 3 நாள் கழிச்சு வந்து பேசினாரு.
பேசினார்ல?
பேசினதும் ஒழுங்கா பேசல. சிஎம் சார் ஆபீஸ்ல தான் இருப்பேன், தொண்டர்கள் எதுவும் பண்ணிடாதீங்க அப்படின்னு டயலாக் பேசிட்டு போறாரு.
ஆமா, மாத்தணும்ல, நடந்த விஷயத்த மாத்தணுமா இல்லையா?
புரியுது சார், நீங்க சொல்ல வர்றது எனக்கு புரியுது. இதுக்கு எதிர்கருத்து உங்ககிட்ட இருக்கா?
பேசுங்க. கேட்க வேணாம் மேடம், பாயிண்ட் கொடுத்துருங்க.
ம்.
கேட்க வேணாம்
கொடுத்துடலாமா?
கொடுத்துருங்க கொடுத்துருங்க.
சரி, இப்ப நம்ம அடுத்து போலாம். ஸ்கிரிப்ட் இல்லாம பேச முடியாது. ஸ்கிரிப்ட் வச்சுட்டுதான் இவங்க எப்பவுமே பேசுவாங்க. உலக மகா நடிகர்.
<laughs> அது எங்க தலைவர் மோடி ஐயாவே பேர் போனவர்.
தம்பி, நீங்களாம் பொழப்புக்கு வந்து நடிகர், நாங்கெல்லாம் பிறந்ததுல இருந்து நடிகர். ஸ்கிரிப்ட் இல்லாம ஒரு இதுல பாத்திருக்கீங்களா? ஸ்கிரிப்ட் இல்லாம 3 நிமிஷம் பேசணும், ஸ்கிரிப்டோட மட்டும்தான் பேசுவோம் நாங்க. எங்கெல்லாம் அடிச்சுக்க முடியாது மேடம், அடிச்சுக்க முடியாது.
ஓகே சார், ஓகே புரியுது.
ம்.
இப்ப ரெண்டு பேருமே இந்த நிகழ்ச்சியில மாத்தி மாத்தி எங்க தலைவர் தான், எங்க தலைவர் தான், என் தலைவர் தான், என் தலைவர் தான் அப்படின்னு வஞ்ச புகழ்ச்சி அணியில ரொம்ப இதுவா கொடுத்து காட்டி கொடுத்துக்கிட்டாங்க.
ம்.
இதுல உண்மை முக்கியமான விஷயம் என்னன்னா, ஏகப்பட்ட இடத்துல இஷ்யூ நடந்திருக்கு. மணிப்பூர்ல கலவரம் நடந்தது, மகா கும்ப மேளால வந்து இவ்வளவு பேர் வந்து உயிரிழந்தாங்க.
ம்.
இங்கெல்லாம் வேக வேகமா போகாத ஒரு டீம், அனுப்பப்படாத ஒரு டீம் இப்ப கரூருக்கு அனுப்பப்பட்டிருக்கு. அதுவும் அந்த டீம்ல தலைமை யாருன்னா, கும்பமேளால மாதிரிலாம் ஒரு பெரிய இது நடந்துச்சுன்னா உயிரிழப்பு நடக்கதான் சரி, அதெல்லாம் சாதாரண ஒரு விஷயம் தான், இந்த உயிரிழப்பு எல்லாம் என்ன பெருசா அப்படின்னு பேசின ஒருத்தவங்க தான் அந்த டீமுக்கு வந்து ஹெட்டா வராங்க. சோ எனக்கு என்ன சந்தேகம் வருதுன்னா, இவங்க ரெண்டு பேருமே ஏ டீம் பி டீமா தான் இருக்காங்களோ அப்படின்னு எனக்கு ஒரு சந்தேகம் வருது. இந்த சந்தேகத்தை நீங்களே தீர்த்து வச்சிருங்க. உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சதுன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. மத்தபடி இதுல யார் ஜெயிச்சான்றதையும் நீங்க தான் சொல்லணும். அடுத்த நிகழ்ச்சியில சந்திக்கலாம். நன்றி.
நன்றி மேடம், நீங்க போங்க, நீங்க போங்க. வரேன் அந்த பையனை நீங்க வெளுத்துறேன் நான், நீங்க போங்க.
ம். வெளுத்துறேன் வெளுத்துறேன்.
ஒரு
அப்புறம் ம்.
ஊடகம் கார்ப்பரேட் அரசியல்வாதிகளின் கைப்பாவையாக அடிமைகளாக இருந்தது போதும். இனி சாட்டை எடுத்து சுழற்றும் நேரம் வந்துவிட்டது. ஊடகம் பொதுமக்களாகிய உங்களுக்காக உங்களாலேயே இயக்கப்பட வேண்டும். ஊடக சுதந்திரத்திற்காக உங்களின் பங்களிப்பை இன்றே அளித்திடுங்கள்.